காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
அல்லியக்கா எல்லாம் எடுத்து வச்சாச்சா? இன்னும் என்னமோ ஒண்ணு குறையுது. பெட்ஷீட்டு அது சூட் கேஸ்க்குள்ள வச்சிருக்கேன். தலைகாணி இருக்கு. பாய் பாயெல்லாம் கொண்டு வந்தா சொரிமுத்து வைவானாச்சியாரு. அவன் வந்துகிட்டே தான் இருப்பான். நீங்க பாயை தூக்கி வேன்ல டாப்ல ஏத்துங்க அப்படிங்கிற. ஆமா ஏக்கா அடுப்பு நாச்சியாரு ஒரு நாள் தானே போக போறோம். ஏக்கா அங்க ரொம்ப குளிருன்னு சொரிமுத்து சொன்னான்ல, ஒரு டீ போட வைக்க, குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி போட. என்ன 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 பாத்தியா, தேங்காய் எண்ணெய் எடுத்து வைக்க மறந்துட்டேன். இதுக்கு தான் சொரிமுத்து வேணுங்கிறது. ஏக்கா ஊருக்கு போகும்போது எண்ணெய் எல்லாம் கொண்டு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஐயா கொடைக்கானல்ல ஒரே குளிரு, கை காலெல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையா ஆயிரும். தேங்காய் எண்ணெய் தேய்க்காட்டி முடியாது. ஏக்கா என்னக்கா? அட இரு சொரிமுத்து, அதத்தான் எடுத்து வைக்கவா என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஏக்கா எல்லாத்தையும் எடுத்து வேன்ல ஏத்தனை எல்லாம் விட்டுட்டு கிளம்பவா. இந்தா இதெல்லாம் சரிப்பட்டு வராது. என்ன நீ டூருக்கு கிளம்ப முன்னாடி எந்த அதிகாரம் பண்ற? ஏக்கா அதிகாரம் பண்ணலக்கா, கோச்சுக்கிடாதீங்க. நேரத்துல கிளம்பணும்ல. அதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோமா என்னன்னு பாத்துட்டு தானே கிளம்ப முடியும். ஏக்கா எடுத்து வச்ச வரைக்கும் போதும், கிளம்புங்க. அது என்ன ரெண்டு தூக்குவாளி, ஒன்னு லெமன் ஒன்னு புளியோதரை. இது என்ன தலகாணி? தூங்க. போறது ஒரு நாள். இன்னைக்கு நைட்டு கிளம்பி நாளைக்கு நைட்டு கொண்டு வந்து விட்டுருவேன். ஏக்கா ஒரு நாளைக்கு எதுக்குக்கா இத்தான் பெரிய சூட் கேஸ், இத்தான் பெரிய பேக்கு? ஏ எங்க வீட்டுல நாலு பேர் இருக்கோம்லப்பா, அவங்க வீட்டுல மூணு பேரு. நான் அடுத்த வருஷமெல்லாம் என் மகனும் வந்துருவான். அடுத்த வருஷம் டூர் போட்டேன்னா எங்க வீட்லயே நாலு பேரு. ஏக்கா நேரம் ஆகுதுக்கா, எல்லாத்தையும் ஏத்துங்க வண்டியில. சரி சரி ஒரு கைப்பிடி. இவங்களை என்னன்னுதேன் கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போய் கட்டி மேய்ச்சி கூட்டிட்டு வர போறனோ. ஆ இது அப்படியே தள்ளு. ஏலேலோ ஐலசா ஜோரா தள்ளு ஐலசா. குரு, இந்த புளியோதரை வாளியை நான் தூக்கிக்கிறேன். இந்த லெமன் சாத வாளியை நான் தூக்கிக்கிறேன். ஆமா கார்த்தி எங்க? இந்த இருக்கன்ல தலகாணியை நான் எடுத்துக்கிடவா? கார்த்தி இந்த வாளி எல்லாத்தையும் வண்டியில ஏத்து. சரி எல்லாத்தையும் தலையில ஏத்து. வேன்ல சைடு டோர்ல ஏத்தவா இல்ல மேல ஏத்திடுவாள? வேனுக்குள்ள இடம் இருக்கான்னு பார் கார்த்தி. இடம் இருந்தா சீட்டு கடியில தள்ளிரு. இல்ல என்ன சொரிமுத்து அண்ணன்கிட்ட எங்க வைக்கான்னு கேட்டு வை. ஆ சரி. பூமாரி வேன்ல போற வழியில சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சாச்சா? நான் வாங்கி வச்சிட்டேன், நீ வாங்கி வச்சிட்டியா? ம். அக்கா ஐசக்கா என்னல எதுக்கு இப்படி கத்துறீங்க? வாக்கா, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு, கதவை பூட்ட போறோம் வா. நான் வரல. ஏக்கா ப்ளீஸ்க்கா வாக்கா, நீ வந்தாதான்க்கா நல்லா இருக்கும். இங்க பாரு ப்ரூ, நான் வரலன்னு சொன்னா விடு. அக்கா நீ மாமாவையே நினைச்சுக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்பா சரின்னு சொல்லிடுவாரு. நீ வா போயிட்டு வருவோம். நாளைக்கு காலையில மலர் வீட்டுல ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு வேற பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏக்கா அங்க போனா மாமா இருப்பாரு, நீ பேசினாலும் பேச மாட்டாரு, தேவையா உனக்கு? ஆமா, நான் சொல்றத கேளுக்கா, எல்லாத்தையும் மறந்துட்டு வா, ஒரு நாள் ஜாலியா போயிட்டு வருவோம். என்னால மறக்க முடியல ப்ரோ. உன்னைய மாமாவை மறக்க சொல்லலக்கா, நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் மறந்துருன்னு சொல்றேன். வா ஜாலியா ஒரு ட்ரிப் அடிச்சிட்டு வருவோம், ஃப்ரெஷ்ஷா இருக்கும் மைண்டு. நீ இங்க தனியா இருந்தேன்னு வச்சுக்கோ, மலரக்கா வீட்டுக்கு போறதா என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்ப. அங்க போனாலும் மாமாவை பார்த்துட்டு பேசாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்ப. அதுக்கு எங்க கூட வந்தேன்னா ஜாலியா இருக்கும்க்கா, வாக்கா. அவர் என்கிட்ட பேசாம எப்படி நிம்மதியா இருக்காருன்னு பார்த்தேல ப்ரோ. ஏக்கா அவருக்கும் கஷ்டம் இருக்கதான்க்கா செய்யும், அதையெல்லாம் வெளியே காட்டாம அப்பாவுக்காக அப்படி இருக்காரு. என்னால அப்படி இருக்க முடியல பாத்தியா ப்ரோ. அதான்க்கா உன்னையும் அப்படிதான் இருக்க சொல்றேன், நீ வா, எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம ஊருக்கு போயிட்டு வருவோம். அக்கா உங்களுக்கும் சேர்த்து தானக்கா டிக்கெட் போட்டிருக்கு, வாங்கக்கா. ஏக்கா ஆமாக்கா வாக்கா. ஏய் வாங்கடி பிள்ளைகளா, அங்க நேரமாச்சுன்னு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். ஏம்மா அக்கா வரமாட்டேங்கிறாமா. ஐசு என் கண்ணுல வாடா போயிட்டு வருவோம். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. எல்லாம் சரியா போகும், அம்மா இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். உங்க அப்பா சொல்றதுக்கெல்லாம் மாட்டே மாட்டேன்னு வம்புக்கு நிக்காம கொஞ்ச நாளைக்கு அவர் போக்குக்கு விட்டு பிடிப்போம். அப்பா சம்மதிக்கலன்னா? இப்ப கொடைக்கானல் போறோம்ல, ஏதாவது ஒரு பள்ளத்துக்குள்ள உருட்டி விட்டு வந்துருவோம். எம்மா அப்பாவை அப்படியெல்லாம் பேசாதம்மா. சீ சும்மா சொன்னடி, உன்னை சிரிக்க வைக்கிறதுக்காக. நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா? இல்ல உங்க அப்பாவே உருட்டி விட்டா விடுவாரா? எம்மா நீ உருட்டி விடவும் வேண்டாம், அப்பா உழுகவும் வேண்டாம், நான் வர்றேன் போவோம். என் பிள்ளை வா போவோம். வேற ட்ரெஸ் மாத்திரையா என்ன? ஏம்மா இதுவே இருக்கட்டும். உனக்கு எது போட்டாலும் நல்லாத்தே இருக்கும். சரி வா போவோம். ம் எல்லாரும் ஏறியாச்சா, போலாமா? என்ன இன்னும் எங்க அப்பா வரல? மகனே மகனே வந்துட்டேன்டா. எப்ப வாப்பா சீக்கிரம். ஆ எல்லாரும் வந்தாச்சா, கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம். ஆ போட்டோம் ரைட். சொல்லுது என்ன வீட்டை பூட்டலையா, கேஸ் ஆஃப் பண்ணலையா, இல்ல பாத்ரூம் வருதா? நீ இப்படி எல்லாம் காட்டி காட்டி எங்களை வைவேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பூட்டி பார்த்துட்டு வந்துட்டோம். சரி அப்புறம் என்னத்துக்கு அழைச்சீங்க என்னைய? சரி முத்து, கொடைக்கானல்ல என்ன சாமி இருக்கும்? எல்லா சாமியும் தான் இருக்கும். இல்ல இப்ப பிள்ளையார்பட்டினா ஃபேமஸ் பிள்ளையாரு, பழனினா ஃபேமஸ் முருகன், அந்த மாதிரி கொடைக்கானல்ல என்ன ஃபேமஸ் சாமி? கொடைக்கானல்ல பிள்ளையார் கோயிலும் இருக்கு, முருகன் கோயிலும் இருக்கு, மாரியாத்தா கோயிலும் இருக்கு, ஏசு கோயிலும் இருக்கு. ஃபேமஸ்ன்னு பார்த்தா குறிஞ்சி ஆண்டவர். குறிஞ்சி ஆண்டவர்னா முருகனா? ஆமா ஆமா.
அப்படின்னா குறிஞ்சி ஆண்டவருக்கு அரோகரா. அரோகரா. இன்ப சுற்றுலா கிளம்புறீங்களா இல்ல பாத யாத்திரை கிளம்புறீங்களா ஐயா? எதா இருந்தாலும் சாமியை கும்பிட்டு தான் ஆரம்பிக்கணும். நீ வண்டியை கிளப்பு. என்னே டிரைவர் அண்ணே, வண்டியை கிளப்புங்கண்ணே. டயர் கடையில எலுமிச்சம்பழம் வச்சிருக்கேன். பாட்டை போடு, பாட்டை போடு. போடுவாங்கக்கா, தூங்கத்தானே போறீங்க. கேட்டுக்கிட்டே தூங்குவோம், நீ போடு. நம்ம அரட்டி அரட்டி கொண்டு செலுத்தலான்னு பார்த்தா ஆரம்பத்திலேயே நம்மள அரட்டுறாங்க. என்னே டிரைவர் அண்ணே, பாட்டை போடுங்கண்ணே.
விநாயகனே வேட்டை தணிவிப்பான்.
என்ன மச்சான், பேங்க் ஆபீசர் நீங்க வேட்டி சட்டையில வந்திருக்கீங்க? டெய்லி பேண்ட் ஷர்ட்னு தானே போடுறோம், ஒரு ஃபங்க்ஷன் அப்போவாவது வேட்டி கட்டுவோமேனு தான். குமார் தம்பி இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவா எப்படி? லீவு தான், லீவு போட்டுட்டேன். மாறன், எல்லா ஏற்பாடையும் முன்னாடி நின்னு பண்ணிட்டு இப்படி ஃபங்க்ஷன் வரும்போது ஓரமா ஒதுங்கி நின்னா எப்படி? அங்க போய் நில்லுங்க. பெரியப்பா, அதான் எனக்கு பதில் உங்க மருமக அங்க நிக்கிறாள்ல, பாத்துக்கிடுவா அதெல்லாம். அவங்க பாக்கட்டும், நம்ம ஓரமா நிப்போம். பெரியப்பா, அதான் எனக்கு பதில் உங்க மருமக அங்க நிக்கிறாள்ல, பாத்துக்கிடுவா அதெல்லாம்.
குமார் மாமா,
அவங்க பாக்கட்டும், நம்ம ஓரமா நிப்போம். என்ன குட்டிமா?
நம்ம வீட்டுக்கு போகும்போது இந்த பலூன் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு போவோமா?
ம், நம்ம போகும்போது எடுத்துட்டு போவோம். இல்லாட்டி கருப்ப மாமாவா வரும்போது கொண்டு வர சொல்லுவோம்.
டெக்கரேஷன்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க வெண்ணிலா. நீங்க பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிங்க, நாங்க உள்ளேயே இருந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். நல்லா இருக்கு. ஏங்க இங்க வாங்க.
மச்சான், மாமா, குமாரு, குட்டிமா எல்லாம் இங்க வாங்க. மாப்பிள எங்க போயிட்டேன்? இங்க பக்கத்துல தானே நிக்கிறேன். நீங்க அங்க பாருங்க, இங்க யாராவது வந்தாங்கன்னா நாங்க welcome பண்றோம். ஆமாடா மாப்பிள, நீ அங்க பாரு. கருப்பா, நீங்க பாருங்கடா, நாங்க இங்க நிக்கிறோம்.
ஏண்டா தம்பி, நான் அத்தைய காணும், ரூபாவை காணும்.
மாமாட்ட கேளு.
மாமா, அத்தை எப்ப வருவாங்க? ரூபாவை காணும், நர்மதாவை காணும்.
அவங்க வருவாங்க, நீங்க ஆரம்பிங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஒரு பொண்ணு ரெடி ஆகுறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும். இதுல மூணு பேரும் ஜீவி சிங்காரிச்சு ரெடியாகி வர வேண்டாமா? லேட் ஆயிரும்ட்டுதே நான் முன்னாடி கிளம்பி வந்தேன்.
தம்பி கேட்டையா? அப்ப நம்ம ஆரம்பிப்போம்டா. அவங்க அவங்க அவங்கவுங்க சௌரியத்துக்கு தான் வருவாங்க. எல்லாரும் வந்துதே ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கணும்னா நம்ம ஆரம்பிச்சுக்கிடவே முடியாது. நம்ம நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம ஆரம்பிப்போம். வர்றவங்க ஒவ்வொருத்தரா ஜாயின் பண்ணிக்கிடட்டும்.
அப்படிங்கிறியா?
ஐயா கண்ணு, நீங்க ஆரம்பிங்கய்யா, வர்றவங்கெல்லாம் வரிசையா வருவாங்க.
ஆ சரிங்கம்மா. தம்பி ஆரம்பிச்சிருவோமா? ஆ okay bro.
Dudes.
வந்துட்டேனே.
Dude, congratulations.
Thank you dude.
இந்தாங்கண்ணே.
என்கிட்ட நீட்டுற டியூட், ப்ரோ கிட்ட கொண்டு போய் கொடு.
இந்தாங்கண்ணே.
அம்மா கிட்ட கொடு வீரா.
அம்மா இந்தாங்கம்மா.
எங்கள் அம்மாவுக்கு என் மேலே ரொம்ப பிரியம். அவங்கக்கிட்ட சிசரை நீட்டின உடனே பாப்பா கிட்ட கொடுன்னு சொல்லுவாங்க. நம்ம யாருக்கிட்ட கொடுன்னு சொல்கிறது? இல்லைன்னா பிகு பண்ணாமல் நம்மளே வாங்கி கட் பண்ணிடுவோமா?
அம்மா இந்தாங்கம்மா.
ஐயா என் மருமக மலர்கிட்ட குடியா. ம் எம்மா மரகதம், நீ எல்லாம் ஒரு தாயா? உன் பேரை போய் என் பிள்ளைக்கு வச்சனே, அதுக்காக ஒரு பேச்சுக்காகவாது பாப்பா கிட்ட கொடுன்னு சொல்லியிருக்கலாம்ல. மலரக்கா இந்தாங்க. ஆ என் நாத்தனாருக்கு என் மேலே பாசம் அதிகம். அவ கண்டிப்பாக எங்கள் மைனி கையில் கொடுங்கன்னு சொல்லுவா. நம்ம யார் கையில் கொடுக்க சொல்கிறது?
வீரண்ணா வெண்ணிலா கிட்ட கொடுங்க.
அட போத்தா, வெண்ணிலாவுக்கு என் மேலே பிரியம் ஜாஸ்தி. முத்தமெல்லாம் வந்து கொடுத்தா. வெண்ணிலாக்கா இந்தாங்கக்கா.
டியூட் மாமா கையில கொடுங்க.
இவளுக்கு கட் பண்ணிக்கிட மாட்டாளுக இப்போதைக்குள்ள. பேசாம சிசரை பிடுங்கி நம்மளே கட் பண்ணிட வேண்டியதேன். என்னே கருப்பண்ணே இந்தாங்கண்ணே.
அம்மா நீங்க வாங்கி கட் பண்ணுங்கம்மா.
ஏய் இந்தாடா, மியூசிக் பாலாடா விளாண்டுட்டு இருக்கீங்க. சிசரை வச்சு ஆள் ஆளுக்கு பாஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கீங்க. யாராவது ஒரு ஆள் வாங்கி கட் பண்ணுங்கடா.
அக்கா அம்மாவை கட் பண்ண சொல்லு.
இந்தா எம்மா என்னை பத்த தாயே வாங்கி கட் பண்ணு. ஐயா நான் எப்படியா? எப்படின்னா நான் வேணா கட் பண்ணி காட்டவா?
ஏய் இந்தா கருப்பாய், பேசாம இரு.
அம்மாடா, உனக்கு லோன் வாங்குறதுல இருந்து இடம் பார்க்குற வரைக்கும் எல்லாத்துக்கும் அலைஞ்சது என் வீட்டுக்காரரு. என்கிட்ட சிசரை யாராவது நீட்டுறீங்களாடா?
அக்கா தாயிற் சிறந்ததொரு கோயில் இல்லை, அம்மா கட் பண்ணா சாமியே வந்து கட் பண்ண மாதிரி.
அக்காவுக்கு சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை. பாப்பா நீ வேணா கட் பண்ணுடா தாயி. ஆ அப்படி ஒன்று நீ விட்டு கொடுக்க வேண்டாம், நீங்க கட் பண்ணு.
இவளுக்கு எங்க வந்தாலும் ஒரு பஞ்சாயத்து கூட்டாளைன்னா நிம்மதியாவே இருக்காது.
வீரா, எனக்கு ஒரு டவுட்.
என்ன?
இந்த ரிப்பனு ரொம்ப நைஸா இருக்கு. ஒரு இழு இழுத்தா அதுவே அந்து உளுந்துரும். இதை கட் பண்றதுக்கு எதுக்கு சிசரு? இந்த சிசரை கொண்டு வர்றதுக்கு எதுக்கு ஒரு தட்டு? சும்மா கையில தூக்கிட்டு வந்தா ஆகாதா
இல்லை, இதை இப்படித்தான் வச்சு கொண்டு வரணுமா
அப்படின்னு யார் சொன்னா?
முத்துக்காளையனே.
என் டியூட் சொன்னா அப்ப கரெக்டா தான் இருக்கும்.
அத்தே, நம்ம வீட்டுக்கு பெரியவங்க நீங்க. நீங்க ஆசீர்வாதம் பண்ணி ஆரம்பிச்சு வச்சாதான் எதுனாலும் நல்லா இருக்கும். நீங்களே கட் பண்ணி ஆரம்பிச்சு வைங்க தே.
ம் இந்த சொல்லிட்டல்ல நம்ம வீட்டு நாட்டாம வீட்டுக்காரி. ஏம்மா போ, போய் ஆரம்பிச்சு வை போ. நானா? நீதாம்மா போ, படம் காட்டாம போ. சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கும்போது என்னைய போய் ஆரம்பிச்சு வைக்க சொல்றீங்க. ஆ கொண்டாயா.
என்ன சொல்ற கோழி, நீ இங்க வந்து ஜாயின் பண்ண போறியா?
ஆமா, நான் கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சதும் இங்க வந்து ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். ஆனா எம்கே நீ இப்பவே வந்து ஜாயின் பண்ணிக்கோ, கம்ப்யூட்டர் கிளாஸ் சாயங்காலம் மட்டும் தானேன்னு சொல்லியிருக்கான்.
ஏ கோழி, அப்ப நானும் வரட்டா?
ஏன் நான் இருக்கிற இடத்துல இருக்கணும்னு ஆசையா?
இல்ல, வெண்ணிலாவும் இங்கே தானே வந்து வேலை பார்க்க போறாளாம்.
அட மொகர கட்ட.
Hey Komu, when did you come?
Just now M K.
நான் பார்க்கவே இல்ல.
நீ உள்ள சேர்மன் ரூம்ல உங்க அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேல, அப்பதான் வந்தோம். குமார் ப்ரோ பார்த்தாரு, welcome பண்ணாரு.
Oh okay Komu,
office சூப்பரா இருக்கு எம்கே.
thank you Komu. எப்போ வந்து ஜாயின் பண்ண போற?
என்னோட சர்டிபிகேட் எல்லாத்தையும் ஊர்ல இருந்து அனுப்ப சொல்றேன். சர்டிபிகேட்ஸ்லாம் வந்ததும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றேன்.
Yeah okay, carry on.
Baby,
What?
பெங்களூர்ல இருந்து மாமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. மாமா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஓகே வரேன். உன் தலையில பூ எங்க வச்சிருந்த?
ஐயோ, எங்க விழுந்ததுன்னு தெரியலையே, காணுமா?
போ போய் பார்த்து எடுத்து வை, இல்லைன்னா வேற இருக்கான்னு பார்த்து வை.
ம்
Komu just minute. Yeah
ம் நீ பாரு எம்கே.
yeah okay.
சும்மா சீனை போடுறான். அவ தலையில பூ இல்லாததெல்லாம் இவனுக்கு தெரியுதாக்கும். அந்த அளவுக்கா இருக்கான்.
அட லூசு, அவன் இவ்வளவு பிஸிலையும் அவ தலையில பூ இல்லைங்கிறத கரெக்டா கண்டுபிடிச்சு கேக்குறான் பாரு. நீ என்ன இருக்கே, நான் கிளம்பும் போது பூவே வைக்கல, என்ன ஏதுன்னு கேட்டியா?
ஆமா, உன் கூந்தலுக்கு இப்ப பூ ஒண்ணுதான் குறைச்சல்.
ஏண்டா என் கூந்தலுக்கு என்ன எவ்வளவு அழகா நீளமா இருக்கு பாரு.
பா,
சரி எடுத்து வச்சு சாப்பிடு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு, எடுத்து வச்சு சாப்பிடு.
சரி, ஒரு பிளேட்ல எடுத்து வச்சு கொடு.
ஆனா நீ இருக்கையே.
ஏ, எடுத்து வச்சு குடுல.
இந்தா இதை சாப்பிடு, நான் வேற எடுத்துட்டு வரேன்.
சீ,
ரொம்ப பண்ணாத, புடி.
எனக்கு சாப்பாடே வேண்டாம். நான் போய் எங்க அண்ணன் எங்க இருக்கான்னு பாக்குறேன்.
ரொம்ப தான் படம் காட்டுவான்.
ஐஸ் மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பா, நம்ம தான் பார்த்துட்டு பேசாம இருப்போம். இப்போ ஒரு மெசேஜையும் காணோம். நான் அனுப்புன மெசேஜும் சிங்கிள் டிக்லயே நிக்குது. என்னாச்சு? ஃபங்க்ஷனுக்கு வருவான்ட்டு நானும் வாசல்லே நின்றுட்டு இருக்கேன், வரவே இல்லையே. கோவமா இருக்காளோ? இல்ல ஒருவேளை அவங்க அப்பா விடலையா? இல்லையே, சிஸ்டர் போய் கூப்பிட்டுருக்காங்க, கண்டிப்பா விடுவாரே. இல்லாட்டி அவர் மட்டுமாவது வருவாரே. யாரையுமே காணோம்.
குமாரு.
சுப்பு வாடா. அரவிந்த் வாங்க.
ம் thank you Kumar.
என்ன சுப்பு?
சாரிடா,
பரவாயில்லடா, விடு
என்னை நினச்சா எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குடா.
விடு விடு, அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்காத. நடந்தது எல்லாத்தையும் மறந்துரு. நீ மட்டும்தான் வந்தியா? அம்மா அப்பா வரலையா?
இல்லை, அவங்க வரல, தம்பி வந்திருக்கான்.
ம் சரி, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
கற்பனை பாத்தியா? உள்ள இருக்கான், போய் பாரு போ.
ஆ அவனைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன், காணும்.
உள்ள ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் கட்டானதும் ஒரு ரூம் வருதுல, அங்க இருப்பான், போய் பாரு.
ம் பார்த்துக்கிறேன்.
ஆ அப்புறம் சுப்பு, ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கியா?
இல்லைடா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன்.
பிசினஸா? என்ன பிசினஸ்டா?
இல்லை, அதை பற்றி இன்னும் ஒன்றும் யோசிக்கலை. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா.
சுப்பு, பேசாம இங்கே அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது வேகன்சி இருக்கான்னு பாருடா. கருப்பு கிட்ட வேணா கேட்டு பாரு.
கேட்கலாம், ஆனால் எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் ஒரு ஐடியா இருக்குது.
சரி பாரு, உனக்கு எது சரின்னு படுதோ அதை பாரு.
ம் சரி, நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன்.
ம் போ, போய் பார்த்துட்டு வா போ.
போகலாமா அரவிந்த்? ஆ
ரூபா,
ம் நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
ம் சரி.
சரி, பேசிட்டு வா, நான் உள்ளே போகிறேன்.
ம் போ, வர்றேன். ரூபா நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேன்.
நீ இங்க வந்து ஜாயின் பண்ண போறியா?
அப்படி எதுவும் ஐடியா இல்லை. ஆனால் மாமா கிட்ட கேட்டால் கண்டிப்பாக வரதான் சொல்லுவார். நீங்கள் நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
நீ தான் அன்னைக்கே சொன்னேல ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு, அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிஸ்னஸ்?
இல்ல இன்னும் ஒன்னும் யோசிக்கல.
இப்போதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க.
இல்ல பிசினஸ் பண்ணலாமா என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது சரி, பிஸ்னஸ் பண்ணலாமான்னு யோசிக்கிறதுக்கே இத்தனை நாளா? அப்போ என்ன பிஸ்னஸ்னு யோசிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? அதை யோசிச்சதுக்கப்புறம் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
இல்ல சீக்கிரம் பண்ணிடுவேன்.
இப்படி இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி செட் ஆகும்? யோசிச்சோம், ஒரு முடிவு எடுத்தோம், அதை செயல்படுத்தணும்னு இருக்க வேண்டாமா?
இல்ல அனுபவம் இல்லைல, அதான் பயமா இருக்கு.
பயமா இருக்குன்னா ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணுங்க.
நீ இங்க வந்து ஜாயின் பண்ண போறேன்னா நானும் வர்றேன் ரூபா. நான் கேட்டா கருப்பேன் கண்டிப்பா வர சொல்லுவான்.
நீங்க ஃப்ரெண்டுங்கிறதுக்காக அப்படியெல்லாம் எங்க மாமா நீங்க கேட்டதும் வர சொல்லிட மாட்டாரு. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் சொல்லுவாரு.
என்ன ரூபா இப்படி பேசுற?
நான் எப்பவும் இப்படிதான் பேசுவேன். உங்களை மாதிரி எதையும் வளவளா கொழவளான்னு இழுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல இப்ப நான் என்ன செய்யணும்?
நீங்க எப்படித்தான் கவர்மெண்ட் போஸ்ட் வாங்குனீங்க?
அவன் எங்க வாங்கினான்? அவங்க அப்பால வாங்கி கொடுத்தாரு. ஏன் ரூபா?
ஷோ, நான் உள்ள போறேன்.
குமார் அண்ணா, மாமா பிஸியா இருக்காங்களா ஃப்ரீயா இருக்காங்களா?
அது தெரியலம்மா, ஆனா உள்ளதான் இருக்கான். நான் ரொம்ப நேரமா வெளியே தான் நின்னுகிட்டு இருக்கேன் வர்றவங்கள welcome பண்றதுக்காக.
சரி, நான் உள்ள போய் பாத்துக்கிறேன்.
ம், அம்மா வரலையா?
அம்மா பர்மிஷன் கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கடைசி நேரத்துல கிடைக்கல, அதனால நான் மட்டும் வந்தேன். அப்பா காலையிலே வந்துட்டாரே.
ஆ, இங்க என் கூட தான் நின்னுகிட்டு இருந்தாரு இவ்வளவு நேரம். இப்பதான் உள்ள போய் சாப்பிட போனாரு. நீயும் போய் சாப்பிடு போ.
நான் மாமாவை பார்த்துட்டு அப்புறமா சாப்பிட்றேன்.
ம் சரி ரூபா, உள்ளதான் இருக்கான் போ.
ம்.
ஐசு எப்பவும் என்னங்க என்னங்கன்னு மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பியே, ஏதாவது ஒரு மெசேஜாவது அனுப்பு ஐசு. ஐசு என்னம்மா பண்ற? எல்லா மெசேஜும் சிங்கிள் டிக்லயே இருக்கு.
பேபி, பூ அங்க உங்க ரூம்ல தான் இருந்தது, எடுத்து வச்சிட்டேன்.
ஏய்,
என்னாச்சு பேபி?
எதுக்கு கத்திக்கிட்டு வர்ற?
சாரி சாரி, மெதுவா பேசுறேன். ஆமா பேபி, என்ன இன்னைக்கே ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க?
ஆ அப்புறம் ஸ்டார்ட் பண்ணாம இனாகுரேஷன் ஃபங்க்ஷன்னா என்ன நினைச்சேன்? ரிப்பன் கட் பண்ணி ஸ்வீட் கொடுத்துட்டு சாப்பாடு போட்டு அனுப்பிடுவாங்கன்னு பாத்தியா? அவ்வளவுதான், ஒர்க் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
இவங்கெல்லாம் எப்ப வேலைக்கு சேர்ந்தாங்க?
இவங்களையெல்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ப்ரோ ஹையர் பண்ணிட்டாரு.
அப்படியா? இவங்களுக்கெல்லாம் வேலை சொல்லி கொடுக்க தேவையில்லையா?
நோ நோ, இவங்க ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒர்க்கர்ஸ்.
அப்படியா?
யா ப்ரோ முன்னாடி பெங்களூர்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து ஹையர் பண்ணியிருக்காரு.
அப்படியா பேபி? நான் கூட இனிமே தான் வேலைக்கு ஆள் எடுக்கணும் போலன்னு நினைச்சேன்.
ஏய் இங்க பாரு, ஃபர்ஸ்ட் என்ன பேபின்னு கூப்பிடுறத ஸ்டாப் பண்ணு.
ஏன் பேபி?
வெண்ணிலா,
இல்ல எப்பவும் அப்படித்தானே கூப்பிடுவேன்.
இங்க அப்படி கூப்பிடாத வெண்ணிலா.
கூப்பிடக்கூடாதா?
பாரு Vennila, call me Muthu or M K. பேபிங்கிறதெல்லாம் வீட்டோட வச்சுக்கோ.
இங்க ஆபீஸ்ல வச்செல்லாம் உங்களை பேபின்னு தானே கூப்பிட்டேன்.
இங்க பாரு, முதல்ல மூஞ்சி இப்படி வைக்காத, மாத்து. அப்போ நம்ம மட்டும்தான் இருந்தோம், இப்போ அப்படி இல்ல, எல்லாரும் இருக்காங்க.
சரி
என்ன சரி, முதல்ல முகத்தை மாத்து.
சரி முத்து, இனிமே அப்படி கூப்பிட மாட்டேன்.
முகத்தை அப்படி வைக்காத, மாத்துன்னு சொன்ன கேக்குறியா இடியட்?
முத்து, இனிமே அப்படி கூப்பிட மாட்டேன்.
ஓகே, முகத்தை மாத்து. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? இது ஆபீஸ் பேபி.
நீங்க மட்டும் பேபின்னு கூப்பிடுறீங்க.
ஓகே, தெரியாம வந்துடுச்சு. சரி ஓகே, சாரி. நீ அப்படி கூப்பிடாத, என்ன அதெல்லாம் நம்மளோட பர்சனல், வீட்டோட வச்சுக்கணும். ம்
ம்.
சரி நிலா. ம் that's good. பாரு நிலா, இது அஃபிஷியல் பிளேஸ். இங்க நான் சிஇஓ. நீ பேபின்னு கூப்பிட்டா எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
அவங்களோட பாஸ் ஒரு பேபின்னு நினைப்பாங்க.
அப்புறமேட்டா அடி வாங்குவ.
ஓகே எம்கே, இனிமே அப்படி கூப்பிட மாட்டேன்.
யா குட். சரி ஓகே, நான் போய் ஒர்க்கை பாக்குறேன் என்ன?
ம். எம்கே.
ஹா பேபி. ஓ காட், என்ன நிலா?
படம் காட்டாம கொஞ்சம் திரும்புங்க.
ஓய்,
எல்லாரும் வேலை பார்க்குறாங்க. சரி, ப்ராஜெக்ட் எல்லாம் எப்போ எடுத்தீங்க?
ப்ராஜெக்ட் எல்லாம் எடுத்து ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. இவங்களை எல்லாம் ஹையர் பண்ணும்போதே ப்ராஜெக்டே சேர்த்து தான் எடுத்தோம்.
Okay, congratulations M K.
Thank you Nila.
சரி, போய் வேலையை பாருங்க.
ஓகே.
பேபி அமெரிக்காவில் என்ன வேலை பார்த்தாரு, எப்படி வேலை பார்த்தாருன்னு நம்ம பார்த்ததே கிடையாது. இங்கே தினமும் வந்து பார்த்துக்கலாம். ரொம்ப தான் செலுப்பிக்கிட்டு சீன் போடுது இந்த பேபி. பேபின்னு கூப்பிடக்கூடாதாம்ல? ஆ எம்கே. ஒரு பக்கம் டஃப்பான ஃபைல்ஸ், இன்னொரு பக்கம் ரஃப் அண்ட் டஃப் எம்கே. ஆளை பாரு. பேபி வீட்டில் இன்னமும் உறிஞ்சி குடிக்கிற டம்ளரில் டீயும் பாலும் குடிச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து போடுற சீனை பாரு. எப்படி இருக்கீங்க மலர்? ம் நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம் I am good. இப்போ அரவிந்துக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே? எந்த பிரச்சனையும் இல்லை. ம் சரி, சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேன். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. Thanks. அது எங்களோட கடமை தானே. ரொம்ப thanks. இல்லை, இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்களையும் நீங்கள் இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொன்னேன். அது சரி, நம்ம என்ன சண்டையாக போட்டிருக்கோம்? இருந்தாலும் எங்கள் சைடில் இருந்து உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் வந்திருக்கு. அதையெல்லாம் மனசில் வச்சுக்காம. சரி சரி, இருக்கட்டும். அதையெல்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம், பேசவும் வேண்டாம். ம் ஆமாம், உங்கள் கூட இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருந்தாங்களே, அவங்க யாரு? ம் அவங்க என்னோட அத்தை. அத்தைனா ம் மதர் இன்லா. ஓ ஓகே ஓகே, ப்ரோவோட மதர். ம் எஸ், நல்லா பேசுகிறாங்க, குழந்த மாதிரி. ஆ நீங்கள் பேசுனீங்களா? ஆமாம், நாங்கள் வரும்போது அவங்க தான் எங்களை welcome பண்ணாங்க. ஓ அப்படியா, சரி சரி, நான் உள்ளே போயிட்டேன். ஆ ஆமாம், அவங்களும் அப்புறம் பக்கத்தில் இன்னொரு ப்ரோவும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆ, குமார் அண்ணா, அவங்க குமார் அண்ணா. ஆ ஓகே ஓகே. அப்புறம் நீங்கள் இந்த ஊர்லேயே செட்டில் ஆகிறதா ஐடியாவா? கேஎஸ் ப்ரோ இங்கே ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காரு அருவை. அப்படியா, சரி, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம். ம் அதான் பார்க்கணும். ம் சரி பாருங்க.
எத்தே எத்தே. குட்டிமா என்னடா போர் அடிக்குது தே. போர் அடிக்குதாடா? ஏதாவது ஒரு சிஸ்டத்துல உட்காந்து ஏதாவது பிராக்டிஸ் பண்றியா? ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் கிளாஸ்ல படிச்சது ஏதாவது? ஆ, அதுதான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தா நல்லா இருக்கும். ப்ரூ வருவான்னு நினைச்சேன், வரவே இல்ல. பூமாரியும் வரல. அதானே ஐசியே வரல. அப்ப மாமா கிட்ட கேட்டு வீட்டுக்கு வேணா கொண்டு போய் விட சொல்லட்டுமா? நம்ம மத்தியானம் வரைக்குமாவது இருப்போம்டா, அதுக்கப்புறம் கிளம்புவோம். ம் சரி, அப்ப நான் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துக்கிடவா? காலையில ஏற்கனவே ஒண்ணு குட்டிமா சாப்பிட்டீங்க, இன்னும் ஒண்ணு. மாமாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். மாமா கிட்ட வேணா சொல்லிட்டு எடுத்துக்கிடவா? மாமா பிஸியா இருக்காங்க, அவங்கள போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. சரி, ஒரு ஐஸ்கிரீம் வேணா எடுத்துக்கோங்க, இதோட முடிச்சுக்கணும், இதுக்கு மேல கேட்க கூடாது. ஆ சரி, கேட்க மாட்டேன். எத்தே, அப்ப நான் உங்களோட மொபைலை கொஞ்ச நேரம் எடுத்துக்கிடவா? ம் சரி, எடுத்துக்கோங்க, பேக்ல இருக்கு. அரை மணி நேரத்துல வச்சிடணும். ஆ வச்சிருவேன் வச்சிருவேன். குட்டிமா பாஸ்வேர்ட் தெரியும். எங்க மதனியோட பொண்ணு. மதனி மீன்ஸ் சிஸ்டர் இல்ல? ஓ, ப்ரோவோட சிஸ்டர். ம் ஆமா. Okay Malar, nice to meet you. சரி, நாங்க கிளம்பட்டுமா? ம் எப்படி வந்தீங்க? பைக்ல தான் வந்தோம். ம் சரி ஓகே. தரு எங்க போனாரு? சரி, நான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்துட்டு கிளம்புறேன். ம் சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ம் okay.
Ah, thank you Mister Vimal. Ah, so we have a big plan to develop the products quality in order to increase profits in our company. Okay. Ah, however, the target group remains consistent. Ah, okay. Let's talk about the development of products quality, especially the improvement of quality. Yeah, okay. Bye. தங்கப்பிள்ள சாப்பிட்டீங்களாடா? என்னடா என்ன அப்படியே மேலையும் கீழையும் பாக்குறீங்க? என்ன புதுசா பாக்குறீங்களா என்ன?
கருப்பனை புதுசாக தான் பார்க்குறேன்.
ஆஹா, அப்படியோ?
ஆமா, ஸ்கூல்ல வாத்தியாரா பார்த்திருக்கேன், வீட்டுல தறி ஓட்டுறவரா பார்த்திருக்கேன், இங்கே ஒரு சேர்மனா பார்க்கறேன்.
நீங்க எப்படி பார்த்தாலும் நான் கருப்பன் தான்.
ஆமா, ஏதோ ப்ராடக்ட்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க இல்லைங்க, இது சாஃப்ட்வேர் கம்பெனி தானே?
ஆமாடா. சாஃப்ட்வேர்னா என்ன, அப்படியே காத்துலயே படம் காட்டுற வேலையா?
என்னமாப்பா, எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது, எனக்கு பாடம் நடத்த தான் தெரியும்.
ஆமா, நல்லா மாத்திரை வைக்க தெரியும். தலைவலிக்கு ஒரு மாத்திரை, ஜலதோஷத்துக்கு ரெண்டு மாத்திரை.
ஏங்க, அது குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, அப்படி வரும்.
ஓ அப்படி.
ஆமா, தெரியாத மாதிரியே கேட்பாரு வாத்தியாரு.
எங்க டீச்சர் தெரியுது, நமக்கு மாத்திரை என்ன பாராசிட்டமால் தான்.
ஆமா, ஆமா போங்க.
சரிடா பிள்ளை. அம்மா குட்டிமா அக்கா எல்லாம் சாப்பிட்டாங்களா?
ம் எல்லாரும் சாப்பிட்டாங்க.
நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், இன்னமும் பதில் வரல.
நீங்க சாப்பிடாம நான் எப்ப சாப்பிட்டிருக்கேன்? உங்களுக்காக நானு, கொழுந்தனாரு, வெண்ணிலா எல்லாரும் வெயிட்டிங்.
இந்த கிளம்பிடுவோம், சாப்பிட்டுருவோமா?
ம்
வந்தவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்களாடா?
ம் பாதி பேர் கிளம்பிட்டாங்கங்க, இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. உங்களை பார்க்கறதுக்கு ரூபா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா.
ஆ, பெங்களூர்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க பாஸ் கூட ஒரு மீட்டிங்.
ம்
என்ன? ம்
கலக்குங்க கருப்பன்.
என்னதாடா பிள்ளை கலக்க?
எனக்கு உங்களை இப்படி பார்க்கும்போது ஒரு பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது.
யாரும் இல்ல, தங்க பிள்ளை பாடிருங்க. ஆஹா, தங்க பிள்ளை பாட்டை விட பாட்டுக்கு முன்னாடி கொடுக்குற பில்டப் தான் சூப்பர்.
எங்க எந்த பாடிடுவேன்.
ம் பாடுங்க.
உழைப்பாளியும் நீயே, முதலாளியும் நீயே, கணக்கு வாத்தியாரும் நீயே, கம்பெனி சேர்மனும் நீயே.
அப்புறம்
நீ ஓட்டாத தறியும் இல்லை, நீ நெய்யாத சேலையும் இல்லை, ஆனாலும்.
இருங்க இருங்க, மிச்சத்தை நான் பாடுறேன்.
ம் பாடுங்க.
ஆனாலும் மானே என் அன்பு மனம் மாறாது. தங்கப்பிள்ளை, நான் என்னைக்கும் உங்க கருப்பன் தாண்டா.
ஆமா ஆமா, absolutely one and only my Karuppan.
தங்கப்பிள்ளை பசிக்குதுடா, சாப்பிடுவோமா?
ம் போலாமா?
போலாம் போலாமே, போலாம். ரைட்.